வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கண்ணநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும், ராசமாணிக்கம் சாணக்கியன். நிலையற்கட்டளை மீறல், அர்ச்சுனாவின் பிழையை சுட்டிக்காட்டிய ஹர்ஷ. களவாடப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்கான 3 புதிய சட்ட மூலங்கள், நீதி அமைச்சர். வருமான அறிக்கையை சமர்ப்பிக்க வழங்கப்பட்ட கால அவகாசம் நீடிப்பு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள். சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அண்மையில் முன்வைத்த அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரை மீதான இரண்டாம் நாள் விவாதம் இன்று இடம்பெற்றது. இதில் கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன், பல அரசியல் கைதிகள் இதுவரையில் விடுவிக்கப்படாமல் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இதன்படி உரிய சட்டத்துறையினருடன் கலந்துரையாடி அதிக காலம் தாழ்த்தாது விரைவில் அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் சாட்சியங்கள் இன்றி நீண்ட காலமாக விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும் எனவும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நிலையற்கட்டளை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் இன்று கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றது. தாம் இனவாத ரீதியாக கருத்து வெளியிட்டதாக தெரிவிக்கப்பட்டமைக்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர நிலையற்கட்டளை ஊடாக கருத்துரைத்திருந்தார். இதனை அடுத்து எழுந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna நாடாளுமன்றிலேயே இனவாதம் உருவாக்கப்படுவதாக தெரிவித்தார். கடந்த அரசாங்கங்கள் இன ரீதியாக செயற்பட்ட போதிலும் தற்போதைய அரசாங்கம் இன ரீதியாக செயற்படவில்லை. கடந்த காலங்களில் இருந்த அரசியல் தலைவர்கள் மீதான எதிர்ப்பின் காரணமாகவே தம்மை போன்ற சுயேட்சை வேட்பாளர்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
எவ்வாறாயினும் நாடாளுமன்றத்துக்குள் இனவாதம் ஏற்படுத்தப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்துள்ளார். அவரைத் தொடர்ந்து கருத்துரைத்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிலையியற் கட்டளைகளை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியதன் விளைவாகவே புதிய உறுப்பினர்களும் அதனை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இதனை ஆமோதித்து கருத்துரைத்த ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நிலையியற் கட்டளை உரிய முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்தார். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna நிலையியற் கட்டளைக்கு முரணாக கருத்துரைத்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். நிலையியற் கட்டளைகள் 33 மற்றும் 32 ஆகியன வாய்மூல கேள்வியுடன் தொடர்புடையவையாகும். எனினும் அதனை பயன்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna கருத்துரைப்பது முழுமையாக தவறான விடயமாகும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். களவாடப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்காக அடுத்த காலாண்டுக்குள் 3 புதிய சட்ட மூலங்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். களவாடப்பட்ட சொத்துக்களை மீட்டல், நீதி குற்றங்களை தடுத்தல், கடனாளிகளை பாதுகாத்தல் ஆகியவற்றை இலக்காக கொண்ட குற்ற செயல்கள் சட்டம் மூலம் மீட்பு, புனர்வாழ்வு, நொடிப்பு நிலை சட்ட மூலங்களை மற்றும் கணக்காய்வு சட்ட திருத்தங்கள் என்பனவே அடுத்த காலாண்டுக்குள் சமர்ப்பிக்கப்படும் என ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். 2023 மற்றும் 2024 மதிப்பீட்டு ஆண்டுக்கான வருமான அறிக்கைகளை சமர்ப்பிக்கும் திகதி எதிர்வரும் 7ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த திகதியில் அல்லது அதற்கு முன் வருமான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என திணைக்களம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. முன்னதாக நவம்பர் 30ஆம் திகதி வரை அவகாசம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் 2023 மற்றும் 2024 மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டியவர்களின் எண்ணிக்கை கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் 34,696 லட்சம் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக பயணிக்கும் விமான பயணிகள் அங்குள்ள அதிகாரிகளால் ஏதாவது அசௌகரியங்களை எதிர்கொண்டால் அது தொடர்பாக முறைப்பாடு செய்ய புதிய தொலைபேசி இலக்கங்களை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கமைய 0774653915 என்ற இலக்கத்துக்கு அழைத்து விமான நிலையத்தின் செயற்பாட்டு முகாமையாளர் அமரதுங்க என்பவரை தொடர்பு கொள்ள முடியும் என கூறப்பட்டுள்ளது. அல்லது 021221937 3 என்ற இலக்கத்துக்கு அழைத்து வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் முறைப்பாட்டினை பதிவு செய்ய முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த தொலைபேசி இலக்கங்களை வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகன் அறிமுகப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொள்ளுப்பட்டியில் சட்டவிரோதமான முறையில் மதுபான விற்பனை நிலையங்கள் நடத்தப்பட்ட பிரபல சூதாட்ட விடுதி ஒன்று கலால் திணைக்கள அதிகாரிகளால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. கலால் ஆணையாளர் நாயகத்திற்கு கிடைத்த தகவலிற்கு அமைய இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அங்கு சுங்க வரியில்லா 100 வெளிநாட்டு மது போத்தல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றின் மதிப்பு 25 லட்சம் ரூபாய்க்கு மேல் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலால் ஆணையாளர் நாயகத்தின் பணிப்புரையின் பேரில் தலைமை அலுவலகம் மற்றும் கொழும்பு நகர கலால் அலுவலக அதிகாரிகள் இணைந்து இந்த சுற்றி வளைப்பினை மேற்கொண்டுள்ளனர். பலாலியில் மக்கள் வழிபாட்டுக்கு அண்மையில் அனுமதிக்கப்பட்ட ஸ்ரீ ராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் இன்று புதன்கிழமை இடம்பெற்ற வழிபாடுகளில் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் என் வேதநாயகன் அவர்களும் யாழ் மாவட்ட கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்க அவர்களும் பங்கேற்றனர்.
So good morning. I had to go to Kandy and just to stay with my family, and day after tomorrow taking over. Certainly, and day after I am going to India.
இந்த நிகழ்வில் யாழ் மாவட்ட செயலக மேலதிக மாவட்ட செயலர் கே ஸ்ரீமோகனன், கிராம அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். யாழ் மாவட்ட கட்டளை தளபதியாக இருந்த மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்க இன்றுடன் இலங்கை ராணுவ தொண்டர் படையின் தளபதியாக பதவி உயர்வு பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
Very appreciate. I want to say thank you very much for giving me, be with me, and on the time of my departure, and giving me wonderful blessings. I hope it will be a good departure.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. தென்கொரியாவில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி யூன் சுக் யோலை பதவி நீக்கம் செய்வதற்கான குற்றப்பிரேரணை ஒன்றை கொண்டு வந்துள்ளனர். தேசிய சட்டமன்றத்தில் குறைந்தது 3/2 பகுதியினர் இதனை நிறைவேற்றுவதற்கு வாக்களிக்க வேண்டும். 72 மணி நேரத்திற்குள் இதற்கான வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும். அவசர கால ராணுவ சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு ஜனாதிபதி யூன் சுக் யோல் நடவடிக்கை எடுத்தமை தொடர்பிலேயே குறித்த குற்றப்பிரேரணை கொண்டுவரப்பட்டுள்ளது. வடகொரியாவின் கம்யூனிச சக்திகளிடமிருந்து நாட்டை பாதுகாக்கவும் அரசுக்கு எதிரான சக்திகளை ஒழிக்கவும் ராணுவ சட்டத்தை அமுல்படுத்துவதாக தென்கொரிய ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். எனினும் அவரது பிரகடனத்துக்கு பின்னர் 2 மணி நேரத்திற்குள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியை மீறி நாடாளுமன்றத்தில் கூடி அவரது முடிவை தடுப்பதற்கு வாக்களித்தனர். குறித்த சந்தர்ப்பத்தில் நாடாளுமன்றத்துக்கு வெளியில் பாரிய ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றதுடன் அமைதியின்மையும் ஏற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் திடீரென அமுல்படுத்தப்பட்ட அவசரகால ராணுவ சட்டத்தை தளர்த்துவதாக தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோல் அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அங்குள்ள பல தொழிற்சங்கங்கள் பணி புறக்கணிப்பை அறிவித்துள்ளதுடன் பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்களும் முன்னெடுக்கப்படுகின்றன.
அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இந்தியாவுக்கு எதிரான 1947 தொடக்கம் 1948 தொடரில் ஆஸ்திரேலிய ஜாம்பவான் சேர் டோன் பிரெட்மன் அணிந்த பச்சை நிற தொப்பி $479,700 ஏலம் போயுள்ளது. இந்த தொப்பி சிட்னியில் நேற்றைய தினம் ஏலம் விடப்பட்டதோடு அது எதிர்பார்த்ததை விட அதிக தொகைக்கு விலை போனது. இந்த தொப்பி இந்திய வரலாற்றில் முக்கியமானது என்பதோடு இந்தியா சுதந்திரம் பெற்ற விரைவில் அந்நாட்டு அணி ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போதே பிரெட்மன் இந்த தொப்பியை அணிந்து ஆடினார். இந்த தொடரில் பிரெட்மன் தனது 100வது சதத்தை பெற்றார். இது ஆஸ்திரேலிய மண்ணில் அவரது கடைசி தொடராகவும் இருந்தது. இந்த தொடரில் அவர் மொத்தமாக 4 சதங்களை பெற்றிருந்தார். தொடரில் 6 இன்னிங்ஸ்களில் அவரது ஓட்ட சராசரி 178.75 ஆகும். இந்த தொடரில் எஞ்சிய ஒரே தொப்பியாக இது இருப்பதோடு இதனை பிரெட்மன் இந்திய அணி முகாமையாளருக்கு வழங்கிய நிலையில் அது அணியின் விக்கெட் காப்பாளர் புரோஃபிர் குமார் சென்னிடம் கையளிக்கப்பட்டது. இந்த தொப்பியை தற்போதைய உரிமையாளர் 2003ஆம் ஆண்டு வாங்கியதாக பென்ஹாம்ஸ் ஏல நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. 2010 தொடக்கம் இந்த தொப்பி பிரெட்மனின் சொந்த ஊரான போவரலில் உள்ள அவரது அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் ஏலத்தில் $390,000 விலைக்கு வந்த நிலையில் அது விரைவாக $479,700 அதிகரித்தது. எனினும் 2020 ஆஸ்திரேலிய சுழற்பந்து வீச்சாளர் சேன்வோர்னின் பச்சை தொப்பி $10,07,500 ஏலம் போன சாதனையை இந்த தொப்பி முறியடிக்க தவறியுள்ளது. பிரெட்மனின் விளையாட்டு உபகரணங்கள் ஏலம் விடப்படுவது இது முதல் முறை அல்ல. 2021 1934 ஆசஸ் தொடரில் அவர் முச்சதம் பெறுவதற்கு பயன்படுத்திய துடுப்பு $245,500 விலை போனது. ஆஸ்திரேலிய அணிக்காக 52 டெஸ்ட் போட்டிகளில் ஆடியிருக்கும் பிரெட்மன் 6,996 ஓட்டங்களை பெற்றிருப்பதோடு 29 சதங்கள் மற்றும் 13 அரை சதங்கள் அடங்குவதாக முதல் தர போட்டிகளையும் சேர்த்து அவர் 146 சதங்களை பெற்றுள்ளார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவரது ஓட்ட சராசரி 99.94 ஆகும். கிரிக்கெட் வரலாற்றில் தோன்றிய மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரராக கருதப்படும் பிரெட்மன் 2001 தனது 92வது வயதில் காலமானார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.